சைனாவில் இருக்கணுன்னே எல்லாரும் கேட்குற மொதல் கேள்வி, நீங்கள் என்ன கரப்பாம்பூச்சி, பல்லி, தவளை இதெல்லாம் சாப்பிடுவீங்களான்னு. கண்டிப்பாக இல்லைங்க. நம்ம ஊர் காய் எல்லாமே தடையே இல்லாமல் கிடைக்குங்க. பாருங்கள், பரங்கிக்காயிலே 3 வகை இருக்குது. நீர் பூசணிக்காய் இருக்குது, கூடவே குக்கும்பர், பாவக்காய். அடுத்து நீங்கள் இப்போ இருக்குது பாருங்கள் இந்த வரி வரியாக, இது பாவக்காய். பட் பாவக்காய் அவ்வளோ கசப்பு நம்ம மாதிரி தான் இருக்கும். சொரக்காயிலே 3 வெரைட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். பக்கத்துலேயே பீக்கங்காய் இருக்குது, இன்னொரு பரங்கிக்காய் வகை கூட இருக்குது. பட் நாங்கள் மிஸ் பண்ணுற ஒன்றே ஒன்று கீரைங்க தாங்க. பசலைக்கீரை நம்ம ஊரில் ஒரு கீரை சொல்லுவோம், அந்த கீரை மட்டும் இங்கே கிடைக்குங்க. மீதி எதுவுமே எங்களுக்கு இங்கே கிடைக்காது. இங்கே இருக்கிறத நாங்கள் சாப்பிட்டு பழகிக்கிட்டோம். அதனால் எங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கவும் செய்யுது. ரொம்ப சிம்பிளாக செஞ்சு சாப்பிடுவோம். இந்த சிகப்பு கீரை இருக்குது பாருங்கள், ரெயின் கீரைன்னு சொல்லுவோம், அதே மாதிரியே இருக்கும். சிறுகீரையோட பிராண்டு, அது மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. வெங்காயம் இந்த மாதிரி தோல் உரிச்சு தான் வச்சுருப்பாங்க. கூடவே வெண்டைக்காய் இருக்குது, மஷ்ரூம் இருக்குது, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு. இஞ்சிலே வந்து 3 வெரைட்டி வச்சுருப்பாங்க. நம்ம ஊரில் மா இஞ்சின்னு கூட சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியே 2-3 வெரைட்டி இருக்குங்க. ஸோ எங்களுக்கு கிடைக்கிறது எல்லாமே நல்லதாக தாங்க இருக்கும். See you next video. Please subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோ உங்களுக்காக சைனாலேருந்து நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you.